சில நேரங்கள்ல இந்த உலகத்துல எல்லாமே குழப்பமா தோணலாம். அந்த மாதிரி நேரங்கள்ல கட்டுப்பாடை இழக்காம அமைதியா இருக்கிறது தான் நம்முடைய மிகப்பெரிய சக்தி. சவால்கள் வரும்போது அவைகளை எப்படி அழகா அணுகலாம் அப்படிங்கறத பற்றி நான் இன்னைக்கு சொல்ல போறேன். இத நீங்க பின்பற்றினா முக்கியமான விஷயங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வீங்க. எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் சமாதானத்தோட இருப்பீங்க. ஓகே, சொல்லவா? யாராவது உங்களை மரியாதை குறைவா நடத்தினா அமைதியா இருங்க. மூச்சை இழுத்து விடுங்க. அமைதிதான் உங்க வலிமை. அத உணர்ந்துக்கோங்க. பதில் சொல்லாதீங்க. உங்களுக்கே உங்க கட்டுப்பாட்டை நினைச்சு சந்தோஷமா இருக்கும். பேசுறதுலயே குறியா இருக்காதீங்க. வாழ்க்கை ஒரு திரைப்படம் மாதிரி. அமைதியா பார்த்து ரசிங்க. உங்க அமைதி மூலம் பல பேரை நீங்க உங்க பக்கம் கவர்ந்து இழுப்பீங்க. செஞ்சுதான் பாருங்களேன். உங்க ஒழுக்கமான நடவடிக்கை வார்த்தைகளை விட மிக சத்தமா வலிமையா பேசும். இந்த விலைமதிப்பில்லாத வாழ்க்கை ரொம்ப குறுகியது. நம்மள பற்றி மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்க்கைய தொலைச்சிடாதீங்க. வெறுப்புணர்வ மனசுக்குள்ள தேக்கி வச்சிருந்தோம்னா அந்த பழு தாழாம நாம மூழ்கி போயிருவோம். நம்ம மனசுக்குள்ள இருக்கும் தீபத்தை ஏற்றும் ஒளிய நோக்கியே நம்முடைய கவனம் இருக்கட்டும். வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். எதிர்மறையான எண்ணங்களை ஒழிச்சிட்டு மனச விசாலமா வச்சுக்கிடுவோம். பிரச்சனைகள் புயல் மாதிரி வரும். ஆனா ஆண்டவரோட கிருபை என்னும் குடைக்குள்ள நாம அடைக்கலமா இருந்தோம்னா நாம நனைய மாட்டோம். ஒரு சில துளிகள் நம்ம மேல விழலாம், ஆனா சொட்ட சொட்ட நனைய மாட்டோம். தேவ மனுஷன் பவுல் சொல்றது மாதிரி நாமும் தைரியமா சொல்லலாம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை.